வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு விழிப்பு நிலையின் மேன்மை என்ற தலைப்பில் நமது சிந்தனையை மேற்கொள்ள போறோம். உண்மையிலே பொதுவாக மனிதனுக்கு என்ன தேவை என்று எடுத்து பார்த்தீங்கன்னா, அமைதியான வாழ்க்கை, மகிழ்ச்சி, இன்பம், ஒரு ஆரோக்கியம் என்று தான் வரும். ஏன்னா நாம பொதுவா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், பணம் காசு இருந்ததுன்னா சந்தோஷமா வாழலாம், சொந்த வீடு வாசல் காரு பங்களா அப்படின்னு எல்லாம் இருந்தா நல்லா வாழலாம் என்று நினைத்து ஓடி ஓடி போய் நிறைய சம்பாரிச்சிட்டோம். ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, எதை இழக்கக்கூடாதோ அதை இழந்துட்டோம். அது என்னன்னா, மனதுக்கு அமைதி, மகிழ்ச்சி, இன்பம், ஆரோக்கியம் என்பதையெல்லாம் இழந்து பொருள் வளத்துல நாம இன்னைக்கு தன்னிறைவு பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதுல ஒரு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு பார்த்தோம்னா, நம்மெல்லாம் என்ன நோக்கத்துக்காக இந்த மனவளக்கலை பயிற்சி கற்றுக்கொண்டோம் என்று ஒரு கேள்வி எழுப்பி பார்த்தீங்கன்னா, துன்பமில்லாமல் வாழணும், அமைதியா வாழணும், மகிழ்ச்சியா வாழணும், ஆரோக்கியமாக வாழணும் என்கின்ற நோக்கம்தான் நிற்குமே தவிர வேற உலகாயுத இன்பங்கள் என்பதை இரண்டாவதாக தான் நாம கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி வந்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம், கத்துக்கிட்டோம், பயிற்சிகள் செய்து வருகிறோம் என்று சொன்னால் இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனா ஒரு மனவளக்கலை அன்பர்கள் எல்லோருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில இது ஒண்ணு நடந்திருக்கும். என்னன்னா, மனவளக்கலை பயிற்சிகளை கற்றுக்கொண்ட பிறகு நம்ம குடும்ப உறுப்பினர்களோ அல்லது நண்பர்களோ சுற்றம் சூழவோ நட்பிடமோ நாம கொஞ்சம் அவமானப்பட்டிருப்போம். ஏன்னா இத்தனையெல்லாம் கத்துக்கிட்டு இருக்கிற நீ என்ன ஆரோக்கியமா இருக்கிறியா, மகிழ்ச்சியா இருக்கிறியா, இன்பமா இருக்கிறியா, அமைதியா இருக்கிறியா என்று பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு நிர்பந்தத்துக்கு ஆளாயிருப்போம். ஏதோ ஒரு சூழல்ல நாம ஆளாயிருப்போம்னா கண்டிப்பா ஆளாயிருப்போம். அப்படி ஆளாகலை என்று சொன்னால் எங்கேயோ தப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஏன்னா எல்லாம் தெரிஞ்ச உடனே நாமளும் சும்மா இருந்திருக்க மாட்டோம். இதெல்லாம் போறேன், கத்துக்கிறேன், செய்யறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருப்போம், மற்றவர்களுக்கும் சொல்லியிருப்போம். நீங்களும் பயிற்சிக்கு வாங்க, இதெல்லாம் கத்துக்குங்க, வாழ்க்கையில நல்லா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், இன்பமா இருக்கலாம் என்றெல்லாம் நாம ஒரு கருத்தை சொல்லி அவங்களையும் மன்றத்துக்கு கூட்டி வந்திருப்போம்.
அதற்காக மற்றவங்களுக்கு இதை சொல்லக்கூடாது, கூட்டிட்டு வரக்கூடாது என்பது நோக்கம் இல்லை. ஆனா அவங்க வந்த இடத்துல நம்ம பயிற்சியில வந்துட்டு ஏதோ ஒரு சூழல்ல அவர்கள் வந்து இந்த வார்த்தையை இவ்வளோலாம் செஞ்சு நீ இப்படி இருக்கிறியே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை நாம வாங்கியிருப்போம். அந்த வார்த்தை வாங்குவதற்கு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அனுபவிப்பதற்கு உண்டான ஒரு நிலை ஏன் வருகிறது என்று பார்த்தீங்கன்னா, இந்த விழிப்பு நிலை என்பது ஒன்றை நாம ஏதாச்சும் ஒரு இடத்துல தொலைச்சிருப்போம் பிராக்டிக்கலா. என்பதிலே இத எங்கே பார்க்கலாம் என்று சொன்னோம்னா, சினம் தவிர்த்தல் என்ற ஒன்றுக்குள்ள நாம பார்க்க முடியும். சினம் தவிர்த்தலை பத்தி நிறைய படிச்சிருப்போம், தெரிஞ்சிருப்போம். பிராக்டிக்கலா ஏதோ ஒரு சூழல்ல நம்மள அறியாம நம்ம குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கோவப்பட்டிருப்போம். அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோலாம் கத்துக்கிட்டு நீ இன்னும் தானே கோவப்படுற, இதுதான் மகரிஷி சொன்னாங்களா என்று ஒரு வார்த்தைக்கு ஆளாயிருப்போம். அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இருக்குமானா இருந்திருக்கும். அப்ப அங்க அந்த இடத்துல நாம எதை இழந்திருப்போம் என்று பார்த்தீங்கன்னா, அந்த விழிப்பு நிலை என்கின்ற ஒன்றை தான் நாம இழந்திருப்போம். அதுக்குன்னு இல்லாம இல்லை, இருக்கும். அது எப்ப வந்திருக்குன்னா லேட்டா வந்திருக்கும். எல்லாம் கோவம் வந்து திட்டி சண்டை போட்டு எல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறம் தனியா இருக்கிறப்போ, என்னடா அது இவ்வளவுலாம் தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் இப்படி பண்ணிட்டோமே என்கின்ற ஒரு வருத்தம், ஏமாற்றம் என்பது வாழ்க்கையில இருக்குமானா இருந்திருக்கும். அது இல்லை என்று மறுக்க முடியாது. அப்படின்னா ஏன் இந்த ஒரு நிலை நமக்கு வந்தது என்று சிந்தனைக்கு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், செய்யறோம். ஆனா அதை வந்துட்டு ஒரு கடனாகவும் ஒரு மேம்பாக்காகவும் செய்வோமே தவிர, அதுல ஒரு உணர்ந்து ஒரு அவேர்னஸோட, அதாவது விழிப்பு நிலையோட செய்கிறோமா என்று பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக இருக்கும். நண்பர்களே, இதற்கு ஒரு உண்மை சம்பவம் மகரிஷி காலத்துல நடந்த ஒரு இதை சொல்ற கேளுங்க. முன்னே மகரிஷி அவர்கள் உலக பொது அறநெறி சமயம் என்கின்ற ஒன்றை தோற்றுவித்து அதற்கு ஆசிய மையமாக கும்பகோணம் அறிவுத்திருக்கோயில் இருக்கக்கூடிய இடத்தை நிர்மாணம் செய்து சிங்காரவேலு என்கின்ற முதுநிலை பேராசிரியர், அவர் தற்சமயம் இயற்கை எழுதிட்டாங்க, அவர்களை தலைவராக போட்டு ஒரு அமைப்பை உருவாக்கி இருந்தாங்க.
அதுல இந்த திருமணங்கள் போன்ற சடங்கு சம்பிரதாயங்கள்ல நிறைய கருத்து வேறுபாடுகள், பொருட்செலவு வருவதையெல்லாம் பார்த்துட்டு இந்த மனித வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த திருமண சடங்குகள், கிரக பிரவேசம், இந்த காது குத்துறது, இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள்ல வரக்கூடிய பொருள் செலவு, உழைப்பு, பொருள் வளம், நட்பு நலம், இதையெல்லாம் மக்கள் நிறைய அதுல துன்பப்படுறாங்க என்கின்ற ஒரு உயரிய நோக்கோடு அதுல சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அது உலக பொது அருள்நெறி சமய திருமண திட்டம் என்று ஒன்றெல்லாம் இருந்துச்சு. அப்போ அன்பர்களுக்கு வந்து நிறைய பேர் மகரிஷி கிட்ட வீடு கட்டுறங்கய்யா வாழ்த்துங்க என்று சொல்லுவாங்க. அவங்களும் வாழ்த்துவாங்க. அந்த கிரக பிரவேச செலவெல்லாம் குறைச்சிக்குங்க அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. வேற ஒன்றும் பெருசாலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா பிராக்டிக்கலா பார்த்தீங்கன்னா கிரக பிரவேசம் என்று ஒன்று வச்சு அதுல நிறைய பொருள் செலவு பண்ணி அதுல கடைசியில கருத்து வேறுபாடு வந்து நட்பு நலத்துக்கிட்டையோ அல்லது உற்றார் உறவினர்கள் கிட்டையோ ஒரு அவப்பெயரை வாங்கிட்டு வந்துதான் மகரிஷி முன்னாடி நிற்பாங்க. அது நிறைய காலங்கள்ல நாங்களும் பார்த்துருக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நாங்க கேட்போம் மகரிஷி கிட்ட, இது ஏங்கய்யா இப்படின்னு சொல்லிட்டு. நான் கிரகப்பிரவேசம் வேண்டான்னு சொன்னா நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க. ஏன்னா வீடு கட்டுறீங்க எதுக்காக? சந்தோஷமா குடியிருந்து வாழ்வதற்காக தானே. அதுல எவ்வளவு பொருள் வளம் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, முதலீடு செய்றீங்க என்பதை சிந்திச்சு பாருங்க. அதுக்கு லோன் வாங்கியிருப்போம், வீட்டில் இருக்கிற நகை நட்டெல்லாம் எடுத்து வித்து சேவிங்ஸ்ல இருக்கிறது எல்லாம் போட்டுதான் வீடு கட்டுறோம். ஆனா இந்த கிரகப்பிரவேசம் என்று ஒன்று வைத்து உற்றார் உறவினர்களை எல்லாம் கூப்பிட்டு நண்பர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு விழா வைக்கிறீங்களே, அது எதுக்கு என்று என்னைக்காவது சிந்திச்சு பார்த்தீங்களா என்று ஒரு கேள்வி கேட்பாரு. இல்லைங்க, அப்பதானே நான் வீடு கட்டி இருக்கிறது மற்றவங்களுக்கும் தெரியும். சப்போஸ் வீட்டுக்கு வரப்போக இருக்குன்னு அப்போ வந்துட்டு அந்த வீட்டினுடைய முகவரி அவங்களுக்கு தெரிஞ்சா போறோம், அவ்வளவுதானே. நீ வீடு கட்டியிருக்க, முகவரி தெரியணும், அவங்க வரப்போவதற்கு உண்டான ஒரு வழி தெரியணும், இதுக்காக மட்டும்தானே கிரகப்பிரவேசம் என்கின்ற ஒரு சடங்கு. இதுக்கு இவ்வளவு பொருள் செலவு செய்யணுமா என்று கேட்பாங்க. அப்படி செய்து இன்பமா இருக்கிறீங்களா, மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா, அமைதியா இருக்கிறீங்களா என்று பாருங்க. வர்றவங்க எல்லாம் ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லி உங்களை வருந்த வச்சுட்டு தான் போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு புது வீட்டுக்கு வேணுமா?
நல்ல மனதார வாழ்த்தக்கூடியவங்களை உங்களுக்கு நல்லா தெரியும் பழக்கத்துல, அவங்கள மட்டும் கூப்பிட்டு ஒரு விளக்கேத்தி வச்சு ஒரு வாழ்த்திட்டு போங்கன்னு ஒண்ணு சொல்லிட்டு, மற்றவங்க எல்லோருக்கும் நான் இந்த இடத்தில் புது வீடு கட்டி இந்த இடத்தில் குடிபெயர்ந்துள்ளேன், தற்சமய முகவரி இது என்று ஒரு கடிதம் போட்டுவிட்டால் என்ன தவறு என்று கேட்டாங்க. நண்பர்களே, இந்த சம்பவத்தை விட்டுருங்க. ஆனா அவரு சொன்னது செய்தி உண்மையா பொய்யா என்று சிந்திச்சு பாருங்க, ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு பாருங்க. விழிப்பு நிலை என்றால் என்ன என்பது தெரியும். எல்லா செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. எந்த ஒரு செயலும் விளைவு இல்லாமல் போகாது. விளைவு துன்பமாக வருகிறது என்றால் நமது செயல் துன்பப்படக்கூடிய செயல். அப்போ செயல்களை மாற்றாம நம்ம வந்துட்டு துன்பம் இல்லாம வாழணும், அமைதியா வாழணும், மகிழ்ச்சியா வாழணும் என்பது வந்துட்டு சாத்தியமே இல்லை. ஆனா செயல்களை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அங்கு ஒரு சிக்கல் நமக்கு வந்திருக்கும். ஏன்னா தெரியும் இது சரி இது தப்பு என்று மனதுக்கு சொல்லும். ஆனாலும் பழக்கம் என்கின்ற ஒன்றிலிருந்து நாம ஜெயிச்சுட்டு அந்த செயல்களை மாத்திருக்கிறோமா என்று பார்த்தா கேள்விக்குறிதான். அந்த இடத்துல எது நம்மளை வழிக்கு விலக வைக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, மனம்தான் அதிக நேரம் நம்மளை வழிக்கு விழ வைக்கும். நண்பர்களே, அப்ப மனதை சரி செய்யாத வரைக்கும் செயல் ஒழுங்கு என்பதை நாம கொண்டு வரவே முடியாது. அப்ப மனதை சரி செய்யணும்னா மனதுக்கு ஒரு நல்ல வலிமை வல்லமையை கொடுக்க வேண்டும். அதனாலதான் மகரிஷி வந்துட்டு ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க, ஒரு திட்டத்துல ஒண்ணு கொண்டு வந்திருப்பாங்க. எது செய்தாலும் முதல்ல கொஞ்ச நேரம் தவம் என்று ஒன்று வச்சிருப்பாங்க. ஒரு ஸ்பீச் நடக்குதுன்னா கூட நம்ம முதல்ல தவம் செய்யறோம். ஏன் தவம் செய்யறோம்? தவம் செய்யாம நாம வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தலாமல்ல, ஏன் நடத்துறோம்? அதாவது நமது அமைப்பு சார்ந்து இல்லை, அமைப்பு சாராமல் போனீங்கன்னா கூட ஒரு தெய்வீக உணர்வு என்பதை ஒன்றை கொண்டு வந்து அதற்குள்ள மனதை வைத்து அப்புறம் அந்த செயலை செய்வது என்கின்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள நாம வந்திருப்போம். எதுக்காக? அந்த மனம் என்பது அதற்குள்ள ஊடுருவி நிற்க வேண்டும், நிலைத்து நிற்க வேண்டும், அலைப்பாய்ந்து விடக்கூடாது என்பதுதான் அதனுடைய முக்கிய நோக்கம். அப்போ மனம் அலை பாய்கிறது என்று சொன்னாவே அங்கு களங்கமான செயல்கள் தான் அந்த மனம் வந்து இழுத்து கொண்டு போய் நிறுத்தும். அது உடனே இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் காலதாமத்தோட அந்த விளைவை கொண்டுகிட்டு வந்து நிறுத்தும். அப்ப நாம என்ன செய்யணும்? மனதை வந்து வலிமையாக வல்லமையாக வைத்து கொண்டு எந்த செயலையும் செய்ய வேண்டும். அதுதான் ஒரு ஞானமும் வாழ்வும் என்கின்ற ஒரு புஸ்தகத்துல ஒரு கவியில, உய்யும் வழி என்கின்ற ஒரு கவியில மகரிஷி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, விழிப்பு நிலை என்ற அருள் வெளிச்சம் கொண்டு. அப்போ விழிப்பு நிலை என்பதற்கு நமக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அருள் வெளிச்சம் வேணும். சாதாரண வெளிச்சம் பத்தாது, அருள் வெளிச்சம் வேணும். அருள் வெளிச்சம் யாருக்கு வேணும், எதுக்கு வேணும், எங்க வேணும், எப்படி வேணும், எவ்வளவு வேணும் என்ற கேள்விகளை கேட்டு பாருங்க. அருள் வெளிச்சம் என்பது எதுகிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியும்? நம்ம மனதுகிட்ட தான் கொண்டு போய் கொடுக்க முடியும், கண்ணுகிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியாது. ஆனா மனதுக்கு அருள் வெளிச்சத்தை கொடுத்து நீங்க எந்த ஒரு செயலுக்குள்ளேயும் போய் செயல் செய்யக்கூடிய நிலை நீங்க பழக்கத்துக்கு கொண்டுட்டு வரணும். அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை தான் அறநெறி என்று வச்சாங்க நமது முன்னோர்கள். அப்போ தவம் செய்யாமல் நீங்க, அதாவது தவம் என்றால் என்ன? மனதை வலிமைப்படுத்துவது, வல்லமைப்படுத்துவது, கூர்ந்து நோக்குவது, அதனுடைய விளைவறிந்த விழிப்பு நிலை என்று ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த விழிப்பு நிலை என்கின்ற வார்த்தையை நமது அருட்தந்தையை விட ஓஷோ வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. விழிப்பு நிலை, அயரா விழிப்பு நிலை என்றெல்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க. நம்ம மகரிஷி வந்துட்டு அதை ரொம்ப லிமிட்டா தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா மனதுக்கு வந்துட்டு நாம என்ன கொடுத்துட்றோம்? தவம் கொடுத்துட்றோம். ஆகவே நம்மளை எறியாமல் நீங்க தினந்தோறும் ஏன் தவம் செய்யுங்க தவம் செய்யுங்க அப்படின்னு சொல்வது என்ற கருத்து கேட்டீங்கன்னா, இந்த மற்ற தாக்குதல்ல இருந்து வந்து மனம் இலகி விடக்கூடாது, அசைந்து விடக்கூடாது, அவர்களோடு வந்துட்டு நம்மளை தாண்டி போய் எந்த செயலும் செய்து விடக்கூடாது என்கின்ற உயரிய நோக்குக்காக தான் நாம வந்து தினந்தோறும் தவம் செய்து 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 பழகி கொள்ள வேண்டும். நண்பர்களே, எந்த ஒரு செயலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பழக்கம்தான் ஜெயிக்குமே தவிர எவ்வளவு பெரிய விளக்கமும் சரி பயிற்சியும் சரி அது வந்து ஜெயிச்சிருமா என்று பார்த்தீங்கன்னா எங்க ஜெயிக்க, வலிக்கு விழ வைத்துத்தான் ஜெயிக்க வைக்கும். இதைதான் அனுபவம் என்று சொல்லுவாங்க என்பதே. அதனாலதான் அவர் சொல்வாரு, விழிப்பு நிலை என்ற அருள் வெளிச்சம் கொண்டு விருப்பு வெறுப்பு எனும் சுழல் அலை மனதின் அழுக்கற. அப்போ மனதின் சுழல் அலை என்கின்ற மனதின் அழுக்கு அற அப்படின்னா மனதுல இருக்கக்கூடிய களங்கங்கள். களங்கங்கள் என்னென்ன களங்கங்கள் இருக்குது என்று நமக்கு நல்லா தெரியும். பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம், முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம். நண்பர்களே, இதையெல்லாம் அழுக்க அற மனதினுடைய வலிமையை பெருக்கி விருப்பு வெறுப்பு எனும் சூழலில், விருப்பு வெறுப்பு என்கின்ற இரண்டு நிலையை கடந்தீங்கன்னாதான் விழிப்பு நிலை, அயரா விழிப்பு நிலை ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பொதுவாக நாம ஒரு காரியம் செய்ய போனோம்னா, லௌகீகத்துல இருக்கிறப்போ பார்த்து செய்யப்பா, யோசிச்சு செய்யுங்க, தெரிஞ்சவங்க கிட்ட ஏதாச்சும் கேட்டுக்குங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது வந்துட்டு இன்டைரக்டான விழிப்பு நிலை வெளியில இருந்து வரக்கூடியது. ஆனா நமக்குள்ள இருக்கக்கூடிய விழிப்பு நிலை கிட்ட நீங்க போனீங்கன்னா தான் அந்த செயல்களை வந்து முறைப்படுத்த, ஒழுங்குபடுத்த, சரிப்படுத்த ஒரு நிலை என்பது நமக்கு வரும். நம்ம கிட்ட எப்படி போறது? நான் செய்யக்கூடிய செயல், இந்த செயல் என்பது எப்படிப்பட்டது, இது முதல்ல தேவைதானா, எனக்கு எவ்வளவு வேணும், எப்படி வேணும், எவ்வாறெல்லாம் வேணும், எதுக்கு வேணும், இது செஞ்சா என்ன மேன்மை கிடைக்கும், செய்யவில்லைன்னா என்ன இழப்பீடு வரும் என்கின்ற அந்த தற்சோதனை என்பதை உலக ஆன்மீக துறையிலேயே தற்சோதனை என்கின்ற மிகப்பெரிய ஒரு அமைப்பு பயிற்சி முறை நமது மனவளக்கலைக்குள்ளதான் இருக்கும். இந்த தற்சோதனை செய்யாமல் நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் மனதுக்கு அழுக்கை தான் கொடுக்குமே தவிர தூய்மையை கொடுத்து விடாது. என்பர்களே, இந்த விழிப்பு நிலை என்னுடைய மேன்மை என்னன்னு கேட்கிறோம். அந்த விழிப்பு நிலையினுடைய மேன்மை என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு செயல் நீங்க செய்தீங்கனாலும் அதுல வந்துட்டு உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்க வாழ்க்கையில ஒரு தகமை உணர்வு வர வேண்டும். அந்த தகமை உணர்வு வரவில்லை என்றால் நமது மனம் வந்துட்டு தகமை உணர்வுனா என்ன? தகுதி ஆக்கிக் கொள்வது. இந்த செயல் செய்வதற்கு நமக்கு ஒரு நல்ல தகுதி வேண்டும் என்கின்ற மனதுக்கு வந்துட்டு, அதாவது அந்த விளையாட்டுல எல்லாம் போனீங்கன்னா இந்த வார்ம் அப் பண்ணுவாங்க பாருங்க, நம்மளை தயார் பண்ணி, அது உடலை தயார் பண்றாங்க. ஆனா மனதை நாம தயார் பண்ணுமே அந்த ஒரு செயலுக்கு தக்கவாறு. அது மாதிரி தகமை உணர்வு. அதே போல இந்த தீமை விளைவிக்கும் ஈடுபட முடியாத ஒரு சூழல், அதாவது ஆக்கச் செயலிலேயே நாம செயல் செய்யக்கூடிய ஒரு திறமை. இது இரண்டையும் எது கொடுக்கும்? இது ரெண்டும் இருந்தீங்கன்னா தான், மனதுல இருந்துச்சுன்னா தான் நீங்க வந்து ஒரு விழிப்பு நிலையில இருக்கிறீங்க என்கின்ற ஒரு நிலை என்பது வரும். என்பர்களே, அந்த விழிப்பு நிலை என்கின்ற ஒன்றை மனதுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன மாதிரி மனம் இருக்குன்னா, மனம் வந்துட்டு ஒரு விரிந்த நிலையில இருக்கும், ஒரு எல்லை கட்டி கொண்டு இருக்காது. எனக்கு இதுதான் வேணும், இப்படிதான் வேணும். இந்த சில விஷயங்கள்ல வந்து நாம அடம்பிடிப்போம் தெரியுமா? நமக்கு இது கொடுத்தே ஆகணும், இது இல்லாம என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது என்றெல்லாம் நாம வந்துட்டு மனதை பழக்கி வச்சிருப்போம். அதுல இருந்து ஓகே இன்னைக்கு இருக்கு, எடுத்துக்கிறோம். அல்லது ஒரு விருப்பமான உணவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இருக்குது நான் எடுத்துக்கிறேன். இல்லை என்பதற்காக ஏங்குவதோ, வருந்துவதோ, அல்லது அதற்காக அது கிடைத்தே ஆக வேண்டும் என்று மற்றவர்களை வருந்த வைப்பதோ என்கின்ற செயல் வராது, வரக்கூடாது. அதே சமயத்துல முதல்ல மனதை வந்து விரிந்து இருக்க செயல் செய்ய வச்சுக்கணும். ரெண்டாவது கூர்ந்து உணர்தல், அதாவது நுண்மா நுழைப்பலன் அறிவு என்கின்ற ஒரு வார்த்தை மகரிஷி சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒரு செயல் செய்வதன்னா இதுக்கு வந்துட்டு பின்விளைவு என்ன வரும், இது வந்து நமக்கு இன்பத்தை கொடுக்குமா, அமைதியை கொடுக்குமா, மகிழ்ச்சியை கொடுக்குமா என்று கூர்ந்து உணரக்கூடிய ஒரு நிலையையும், அந்த செயல்களை பற்றிய செய்திகளை கிரகித்து கொண்டு அதோட ஒத்து போய் மற்றவர்கள் வந்து குறை சொல்லாத ஒரு பெருந்தன்மையோடு முறையாக செயல் செய்யக்கூடிய ஒரு திறமை வந்துட்டு மனதுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், மனதை வந்துட்டு வலிமையுள்ளதாக, வல்லமையுள்ளதாக, ஆற்றல் பொருந்தியதாக, ஒரு தெய்வீகத்தன்மையுடையதாக வைத்திருக்க வேண்டும் என்பர்களே. அப்பதான் அந்த செயல்களை வந்துட்டு நாம திறம்பட செய்வது, மற்றவர்களுக்கு துன்பம் இல்லாமல் செய்வது, மேன்மையாக செய்வது என்று ஒரு உயர்ந்த நிலை நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட செயல்கள் செய்து செய்துதான் மனதைக்கு நமது எண்ணம், சொல், செயல்கள் மூணையும் இணைந்த நிலையில் செயல் செய்யக்கூடிய திறமை. இப்போ பாத்தீங்கன்னா மனம் செய்யறதுக்கு மனம் வந்துட்டு ஒரு செயலை செய்யணுங்கிறதுக்கு முயற்சி பண்றப்போ மனம் முடிச்சிரும். ஆனா நாம இங்க ஆரம்பிச்சிருக்கவே மாட்டோம். எதால? உடலால. ஆனா அதுக்கு முன்னாடி உயிர் என்ன பண்ணும், அந்த செயலை இப்படி செய்தா அதுக்கு என்ன ஆகும், எவ்வளவு ஆகும் என்று உயிர் சக்தி செலவாயிருக்கும். ஆனா இங்க வந்து நாம என்ன ஆயிருக்கோம், அந்த செயலை இன்னும் துவங்கியே இருக்க மாட்டோம். இந்த நிலையில தான் நம்ம எல்லா செயல்களும் ஒரு ஒழுங்கமைப்புக்குள்ள வராம, இன்பத்தை கொடுக்காம, அமைதியை கொடுக்காம, மகிழ்ச்சியை கொடுக்காம மாறுவதற்கு காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, இந்த உடல், உயிர், மனம் மூன்றும் ஒருங்கிணைந்து செயல் செய்ய முடியாத ஒரு நிலை. இதைதான் இந்த வேவரிங் மைண்டு என்று சொல்லுவாங்க. அப்படி இதைதான் மகரிஷி வந்துட்டு அந்த அருள் வெளிச்சம் இல்லாமல் செயல் செய்யக்கூடியது என்கின்ற ஒரு வார்த்தைய நமக்கு கொடுக்குறாங்க நண்பர்களே. அப்போ அருள் வெளிச்சம் என்கின்ற ஒன்றை வைத்துக் கொண்டு செயல் செய்யும் பொழுது என்ன விதமான மேன்மை நமக்கு கிடைக்கும் என்று பார்த்தீங்கன்னா, அன்பு ஊற்றாய் கடமை உணர்வாகும். அதாவது கடமையை செய்யறது கூட அன்பாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக, ஆனந்தமாக செயல் செய்யக்கூடிய ஒரு திறமையை நம்மளை அறியாமல் நமக்குள்ள வந்து நிற்கும். நண்பர்களே, அந்த பக்குவத்தால நீங்க எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் நம்மளுடைய உயிரானது எங்க போய் நிக்குன்னா பரத்தோடு ஒன்றி நிற்கும். நண்பர்களே, நாம துரியாதீதம் தவம் செய்யறோம் பாருங்க. தானா நாம வந்து போய் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எதுல போய் நின்னா செய்யலாம்? விழிப்பு நிலையோடு நீங்க செயல் செய்யக்கூடிய திறமை வளர்த்து கொண்டீர்களேயானால் மனமானது பரத்தோடு ஒன்றி நிற்கும். அதுவே துரியாதீதம். அன்பர்களே, அப்படிப்பட்ட துரியாதீத நிலையில நீங்க செயல் செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில பிறப்பு இறப்பு என்கின்ற ஒரு சக்கரத்தையும் முறித்துவிடும் என்று சொல்வாங்க. அது உண்மை விளங்கி அது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, முழுமையாக வீர் என்று ஒரு வார்த்தை மகரிஷி சொல்லுவாங்க. அன்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த உன்னத நிலையை கொடுக்கக்கூடியது விழிப்பு நிலை. அந்த விழிப்பு நிலை என்ற உடனே ஏதோ கண்ணை திறந்து பார்க்கறது அப்படின்னெல்லாம் புலன்கள் வைத்து பார்க்கக்கூடியது இல்லை. ஆனா மனதை வைத்து கொண்டு மனதுக்கு ஒரு ஊக்கமோ ஆக்கமோ கொடுத்து மன வலிமையோடு இதை வந்துட்டு சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா குடும்பங்கள்ல நாம ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்போம். ஆனா மத்தவங்க வந்து சொல்லுவாங்க, இல்ல இது இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், அது அப்படி செஞ்சா நல்லா இருக்கும். 4 பேர் இருந்தா 4 விதமான ஒரு செய்தி வரும். இப்ப நம்ம எதுல செய்யறது என்பதை நம்ம மனதுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்யும் பொழுதுதான் நாம என்ன செய்வோம்னா பிறர் குற்றம் என்கின்ற அடுத்தவர்களை குற்றவாளி ஆக்காத ஒரு உயர்ந்த நிலை மனதுக்கு வரும். நாம செஞ்சோம், ஓகே, அதனால வரக்கூடிய இன்ப துன்பங்கள் விளைவுகளை நாம ஏற்றுக்கொள்வதற்கு மனம் தயாராக இருக்கும். இல்லை என்றானா நீ சொல்லிதானே நான் செஞ்சேன், அதனாலதானே இப்படி ஆச்சு அப்படின்றப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் சொன்னா உனக்கு எங்க போச்சு, நீ தான் என்னமோ போய் இந்த என்னமோ கத்துக்கிட்டு தவமெல்லாம் செய்யற, யோகமெல்லாம் செய்யறியே, இதெல்லாம் உங்களுக்கு கத்துக் கொடுக்கலையா என்று. இப்ப பாருங்க, நம்ம கத்துக்க வந்தது என்ன, இங்க நாம அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய பேர் என்னன்னு பாருங்க. அதனால நம்ம அமைப்புக்கும் சரி, இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்த நம்ம குருநாதருக்கும் சரி, இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கும் சரி, ஒரு சின்ன செயலால எல்லாத்துக்கும் ஒரு அவப்பெயரை வாங்கி கொடுத்ததாக ஆகி போயிரும். எதனால? இந்த விழிப்பு நிலையற்ற ஒரு நிலையில நிற்கும் பொழுது. ஆனா எனக்கு இது தோணுச்சு, நான் செய்யறேன், இது சரியா இருந்தா ஓகே, சரியில்லையா அதனால வரக்கூடிய இழப்பீடை நான் ஏத்துக்கொள்றேன் என்கின்ற இடத்துக்கு வந்து பாருங்க நண்பர்களே, அது சரியாக தான் நம்ம கொண்டு போய். ஏன்னா நம்ம மனம் என்பதும் மற்ற இடத்தை விட நம்ம மனம் உயிர் என்பதை அடிக்கடி ஒரு தெய்வீகத்தன்மை பொருந்தியது, ஒரு மேன்மையுடைய கூடியது, அது ஒரு வலிமை வல்லமை நிறைந்தது என்பதை பற்றியெல்லாம் நாம் அதை ஒரு தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேன்மையுடையதாக தான் இருக்கும். ஏன்னா நாமெல்லாம் செய்யக்கூடியது சாதாரணது கிடையாது, மிகப்பெரிய ஒரு குண்டலினி யோகிகள். அதனால நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நாம ஒரு செயலுக்குள்ள நீங்க போகும்போது உங்களை அறியாமல், ஏன்னா நம்ம தவம் செய்து பழகி இருக்கிறதுனால ஒரு லோ ஃப்ரீக்குவன்சிக்குள்ள போய் அந்த செயலினுடைய உண்மைத்தன்மையை உணர்த்திவிடும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, வீட்டுல எல்லாம் செய்து சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருப்போம். நாம மறுக்க முடியாது, இது செஞ்சா இப்படி வராதே அப்படின்னு நினைத்து இருக்கலாம். ஆனா சொல்ல முடியாது, ஏன்னா பெரியவங்களாம் சேர்ந்து செய்யறாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் நீங்க மாட்டுக்கு ஒண்ணும் செய்ய வேண்டாம், இயற்கை கிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த மாதிரி வேலை செய்யறோம், எல்லாரும் இணைந்து செய்யறோம், நல்ல விதமாக அதை முடித்து கொடு என்கின்ற ஒரு மனதுக்குள்ள நீங்க நினைச்சு பாருங்க. அந்த நினைவே அந்த செயல்களை வந்துட்டு எப்படி அந்த செயல் செய்தா எல்லாருக்கும் துன்பம் இல்லாமல் இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில கொண்டுகிட்டு போய் நிறுத்தும். அது ஆக்சிடென்டலா நடக்கும். அதை வந்து அவேர்னஸோட ஒரு விழிப்பு நிலையோட எல்லா செயலுக்குள்ளையும் கொண்டுகிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை இன்பையாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் பேரின்பம் நிறைந்ததாகவும் அமையும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி முறைகள் தான் நமது மனவளக்கலை பயிற்சிகள். இதை கற்றுக்கொண்டு விழிப்பு நிலையோடு நின்று, அயரா விழிப்பு நிலையோடு நின்று, அருள் வெளிச்சத்தோடு நமது எண்ணம் செயல் சொல்களை பயன்படுத்தி வெற்றி கண்டு இந்த சமுதாயத்திற்கு ஒரு ஒளி விளக்காக அறிவின் விளக்கத்தை கொடுக்கக்கூடிய ஞான தீபங்களாக விளங்க வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.